அதனை தொடர்ந்து ஹோமங்கள்லாம் செய்யப்பட்டு மாங்கல்ய தாரணமானது செய்ய இருக்கின்றோம். இப்பொழுது சுவாமி காசி யாத்திரை புறப்பாடு செய்கின்றோம். அனைவரும் எழுந்து நின்று கருடகம்பம் முன்னே நின்று அங்கிருந்து காசி யாத்திரை நிகழ்வானது செய்யப்பட இருக்கிறது. அதனை தொடர்ந்து இங்கே கலச ஆவாகனத்தில் கலசத்தில் எம்பெருமானை அழைத்து ஆராதனை செய்து மணிவண்ணா நீ வா வா வா, சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன் தோற்றம், கண்ணில் தெரியும் காட்சியெல்லாம் கமல கண்ணா உன் தோற்றம், கட்டழகா மதியழகா கண்ணா நீ வா வா வா, கட்டழகா மதியழகா கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணி கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. திரௌபதி மானம் காத்தவனே நீ வா வா வா, கண்ணா நீ வா வா வா. சின்ன சின்ன பதம் வைத்து கண்ணா நீ வா வா வா, மணிவண்ணா நீ வா வா வா. சர்வாவிட்டதாஜ நமஹ. ஓம். என்ன ஊஞ்சல் என்ன அந்த காசி யாத்திரை டக்குன்னு ஆலாதி கட்சி.
பச்சை மாமலை போல் மேனி பவளவாய் கமலச்சங்கள் அச்சுதா அமரரேரே ஆயத்தம் கொடுந்திருந்தும் இச்சுவை தவிர யான் போய் இந்திர லோகமாளும் அச்சுவை பெரினும் வேண்டேன் அரங்கன்மா நகருள்ளானே தாலேலோ தாலேலோ ஓ தாலேலோ கிருஷ்ணா தாலேலோ சென்றாயா தாலேலோ.
சிற்றிடுங்க வங்க பொருள் நரைக்கும் வங்க பெரும் பசுக்கள் நீங்காத செல்வம் நிறைந்தேலோரெம்பாவாய். லாலி லாலி லாலி. கல்வனிந்த கல்வனிந்த கண்ணனை போல் யாரும் உண்டோ? கல்வனுக்கு கல்வனிந்த கண்ணனை போல் யாரும் உண்டோ? கல்வன் வந்து என்னை அடித்தால் கண்டம் துண்டம் செய்திடுவேன். கல்வன் வந்து என்னை அடித்தால் கலந்திடுவேன் கண்மணியே. போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே, போக வேண்டும் தாயே தடை சொல்லாத நீயே. ஆடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் கண்ணே, ஆடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் கண்ணே, ஆடு மேய்க்கும் கண்ணே போக வேண்டாம் கண்ணே.
ரமா ரமண கோவிந்தா.
சிவே சர்வார்த்த சாதகே சரண்யே திரியம்பகே கௌரி நாராயணி நமோஸ்துதே.
நாராயணி நமோஸ்துதே.
எல்லாம் வல்ல அஷ்ட மகாலட்சுமி தாயே தங்களுடைய திரு அருளினாலே எங்களுடைய தாய் தந்தை குலதெய்வத்தின் அனுகிரகத்தினாலே அம்பிகா சமேத ஸ்ரீ சென்றாய பெருமாள்
எல்லாம் வல்ல அஷ்ட மகாலட்சுமி தாயே தங்களுடைய திருவருள்நாளே எங்களுடைய தாய் தந்தை குலதெய்வத்தை அனுகிரக வீரலட்சுமி விஜயலட்சுமி அன்னலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி சந்தானலட்சுமி
விஜயலட்சுமி அன்னலட்சுமி ஐஸ்வர்யலட்சுமி சந்தானலட்சுமி குபேர மகாலட்சுமி அம்பிகையின் திரு அருள் என்னாலும் எங்களது குடும்பத்திலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடிகொண்டு எங்களுக்கு 16 வகையான செல்வங்களை
நேதானந்து அம்பிகையின் அருள் என்னாலும் எங்களது குடும்பத்திலும் இல்லத்திலும் உள்ளத்திலும் குடிகொண்டு எங்களுக்கு 16 வகையான செல்வங்கள். தாய் சில பாலுண்டது கண்ணீர் உன்னுடைய மாடு மேய்த்து உல்லாசமாய் இருந்திடுவே. மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். மாடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன். ஆடு மேய்க்கும் கண்ணே நீ போக வேண்டாம் சொன்னேன்.
கோவிந்தா ஹரி கோவிந்தா எனும் உந்தன் திருநாமம் குறைகள் தீர்க்கும் நிறைவைச் சேர்க்கும் அதுதான் உயர்வேதம். யார் மனமும் உனை எண்ணும் போதும் ஓங்கும் குழல் நாதம். எத்தனை எத்தனை ஜென்மமெங்கிலும் உலவும் உயிர் கீதம். பத்தவதாரம் பாரினை காக்க கண்டது உன் வேகம். பார்க்கடல் வாசம் சித்தர்கள் நெஞ்சம் பற்றிடும் ஹரியோகம். நித்தமும் உந்தன் திருமலை குன்றில் கல்யாணம் யாகம். நீலமணி வண்ண பெருமாளே நீ என்றும் ஆனந்தம். நமோ நமோ நாராயணா, ஓம் நமோ நமோ நாராயணா, நமோ நமோ நாராயணா கோவிந்தா திருப்பதி மலையில் திகழும் பெருமாளே.
வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் சவுண்ட் சந்தியா. நல்ல கண்டென்ட் வந்து மக்களுக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லா துறைகள்ல இருந்தும் இந்த அற்புதமான ஒரு தேவையான கண்டென்ட் கொடுத்துட்ருக்காங்க. மறக்காமல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.